அனைவருக்கும் வணக்கம். நிலத்தடி நீர் சேகரிப்பு. நிலத்தடி நீர் சேகரிப்பு அப்படின்றது மழைப்பொழிவு மூலிமா நம்ம நிலத்தடியில் நேரடியாக மழைநீரை வந்து புகுத்துறது தான். ஆந்திர பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் வெற்றிகரமாக இதை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு போர் போட்டிருக்கோம். அது மூலிமா நம்ம விவசாய நிலத்துக்கு அந்த போர்லேருந்து தண்ணியை வந்து எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னா, அந்த போர் பக்கத்துலேயே ஒரு குட்டி போரை போட்டு அந்த போர்லேருந்து நிலத்தடிக்குள்ளே நேரடியாக மழைநீரை வந்து புகுத்துறது தான் இந்த முறை. இது மூலிமா நிறைய கிராமங்களில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆந்திர பிரதேசில் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அது எப்படின்ட்டு இந்த வீடியோக்குள்ளே முழுமையாக பார்க்கலாம். V-Wire Technology. இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு முறை தான். முதல்ல ஒரு கால்வாய் வந்து நிலத்தை சுற்றி நம்ம வெட்டுறோம். அதுலேருந்து வரக்கூடிய தண்ணியை ஒரு குறிப்பிட்ட அந்த ஆர்சிசி அந்த பைப்புக்குள்ளே விழுற மாதிரி பார்க்குறோம். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா போருக்கு முன்னாடி ஒரு குழி மாதிரி வெட்டியிருப்பாங்க. அதில் வந்து அந்த ஆர்சிசி பைப்புகள் வந்து ஒரு 4-5 இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து விழ செய்வாங்க. இதை வந்து சில்ட்டு ட்ராப்புன்னு சொல்லுவாங்க. இதில் தண்ணியை விழ செய்யும் போது தண்ணியிலேருந்து வரக்கூடிய கற்கள் எல்லாம் அதிலே தங்கிரும். அதுக்கப்புறமா டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்ஜெக்ஷன் வெல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிணற்றுக்கு வந்து போகும். அந்த கிணற்றுல வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலேயே வந்து பார்த்திங்கன்னா கற்கள் அப்புறம் கறி இதெல்லாம் போட்டு வச்சு அதில் வந்து ஃபில்டர் ஆகி தண்ணி உள்ளே வந்து ஒரு 5000 லிட்டர் கொள்ளளவு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு டேங்குக்குள்ளே போகும். அதுக்குள்ளே அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் பைப் இருக்கும். அந்த போர் பைப்பில் நிறைய துளைகள் இருக்கும். அந்த துளைகள் மூலிமா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக நிலத்தடி நீருக்கு வந்து போய் சேரும். அது மூலிமா நிலத்தடி நீரை நம்ம அதிகரிக்க முடியும். இது என்னப்பா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக சொல்கிறியே, இது எப்படிப்பா நாங்கள் பண்ணுறது அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி நீங்கள் போர் போட்டிருக்கீங்க சரிங்களா? அந்த போர் பக்கத்தில் ஒரு போரை போடுறோம். 9 இன்ச் சுற்றளவு கொண்ட ஒரு பைப்பின் மூலிமா 50 அடி ஆழத்துக்கு வந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர் பக்கத்துலேயே இன்னொரு போர் வந்து போட போகிறோம். இப்போ போர் போட்டுட்டோம் சரிங்களா? போர் போட்டுட்ட அப்புறமா அந்த போரை சுற்றி இப்போ ஒரு 15 அடி ஆழத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழி வந்து வெட்ட போகிறோம். 5 அடி சுற்றளவு, 15 அடி ஆழம். அந்த குழிக்குள்ளே நம்ம ஆர்சிசி ரிங்கு வந்து இறக்க போகிறோம் சரிங்களா? அதாவது சிமெண்ட் ரிங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து இறக்க போகிறோம். அதோடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா 1 அடி இருக்கும். அதாவது நம்ம செப்டி டேங்குக்கெல்லாம் இறக்குவோம்ல அதே ரிங்கு தான். 1 அடி அளவில் நம்ம வந்து ஃபுல்லாக அந்த 15 அடிக்கும் நம்ம ரிங்கு வந்து இறக்கிடணுங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடைந்த கற்கள் வந்து போட போகிறோம். அந்த கற்கள் வந்து 20 mmலேருந்து 10 சென்டிமீட்டர் வரை இருக்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் வந்து நம்ம கறி வந்து போட போகிறோம், அடுப்பு கறி போட போகிறோம். அது வந்து ஒரு 40 mm சைஸில் வந்து இருக்கலாம். அதுக்கு மேலே திரும்ப கற்கள் போட போகிறோம்.
இப்படி போடுறது மூலிமா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை நீர் வந்து ஃபில்டர் ஆகி வரும், எந்த அசுத்தமும் வராது. ஆல்ரெடி நம்ம சில்ட் ட்ராப்புன்னு ஒன்று சொன்னோம்ல, ஒரு இடத்துல வந்து மண்ணெல்லாம் போய் தங்குன்னு சொல்லிட்டு முன்னாடியே காட்டியிருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி தங்கக்கூடிய மட்கள் இன்னும் மீதி இருந்து மேலே ஏதாவது மிதந்துட்டு இருந்தாலோ இந்த பகுதியில் வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், ஃபில்டர் ஆகி கீழே வந்துடுங்க. ஸோ அது கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த லேயர் வந்து எவ்வளோ எவ்வளோ அளவு இருக்கணும் அப்படின்னா, அந்த முதல்ல போடக்கூடிய கற்கள் வந்து பார்த்திங்கன்னா 5 சென்டிமீட்டர் இருக்கணும். அதுக்கு மேலே போடக்கூடிய அந்த கரி வந்து பார்த்திங்கன்னா 5 சென்டிமீட்டர் இருக்கணும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 சென்டிமீட்டருக்கு வந்து நம்ம திரும்ப கற்கள் போடுறோம். அதுக்கு மேலே இன்னொரு 10 சென்டிமீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மணல் வந்து போடுறோம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபில்ட்ரேஷன் மேலே இருக்கும். ஆரோ மார்க் காட்டுறோம் பார்த்தீங்களா? ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு RCC slab வந்து இருக்கும். அதில் வந்து துளைகள் இருக்கும். அதை வந்து நம்ம மேலேயே ஒரு 2 அடி ஆழத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நிற்க வச்சுருவோம். அது கீழே 13 அடி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வெறும் டேங்க் தான். அதில் வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சேகரிக்கும். இதில் சேமிக்கக்கூடிய தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போருக்குள்ளே வந்து போய் நிலத்தடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுமையாக அந்த நிலத்தடி நீரை வந்து அதிகரிக்கும். போருக்குள்ளே இருக்கக்கூடிய பைப் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆங்கிலத்தில் பெர்குலேஷன் பைப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது துளைகள் இருக்கக்கூடிய ஒரு பைப். நம்ம ஆல்ரெடி போர்லாம் போட்டிருப்போம். அந்த போருக்குள்ளே ஒரு பைப் இறக்கியிருப்போம், கருப்பாக இருக்கும்ல, அதே மாதிரி இருக்கும், பெருசாக இருக்கும். அது எப்படின்ட்டு நம்ம பின்னாடி வீடியோவில் பார்ப்போம். ஸோ அந்த துளைகள் போட்டிருக்கக்கூடிய அந்த பைப்பை நம்ம 50 அடி இறக்கிட்டு அந்த 50 அடி கடைசியில், அதாவது கடைசி இருக்கக்கூடிய அந்த பைப்பில் ஒரு 5 அடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கற்கள் போட்டு நிரப்புவோம். அதுக்கப்புறம் கீழே we wire screen அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வலையை வந்து கட்டி விடுவாங்க. அந்த வலையை கட்டி விடுறது மூலிமா அந்த துளைகள் மூலியமாகவும் அந்த நீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கசிஞ்சு நிலத்தடிக்குள்ளே போகும். அந்த வலை மூலியமாகவும் நீர் வந்து கசிஞ்சு அப்படி நிலத்தடிக்குள்ளே வந்து போகும். இது வந்து பார்த்திங்கன்னா நிலத்தடி ஆழத்தில் இது வந்து பண்ணுவாங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நேரடியாக நிலத்தடிக்குள்ளே இந்த முறை வந்து நடக்கிறது மூலிமா மழைநீர் வந்து முதல்ல ஒரு சில்ட்டு ட்ராப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழியில் முதல்ல மழைநீர்லேருந்து வரக்கூடிய அந்த மண்ணெலாம் வந்து தங்குது. அதுக்கப்புறம் அதிலிருந்து இந்த இன்ஜெக்ஷன் வெல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிணற்றுக்குள்ளே மழைநீர் உள்ளே வருது. மேலே வந்து கற்கள் கரியெலாம் இருக்கிறதுனால அதுலேருந்து ஃபில்டர் ஆகி வரக்கூடிய சுத்தமான தண்ணி 5000 லிட்டர் கொள்ளளவு கொண்டிருக்கக்கூடிய அந்த டேங்கின் மூலிமா கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தடிக்குள்ளே 50 அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய போருக்குள்ளே போகுது. உள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நிலத்தடி நீர் வந்து அதிகரிக்குது. ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். சரிங்களா? இப்போ நம்ம போருக்குள்ளே போட்டிருக்கக்கூடிய அந்த பைப் இருக்கு இல்லையா, அந்த பைப்புடைய 2 முனையிலையும் நம்ம அந்த வி ஒயர்னு சொல்லக்கூடிய வலையை வந்து கட்டுவாங்க. சரிங்களா? மேலேயும் கட்டுவாங்க, கீழேயும் கட்டுவாங்க. மேலே கட்டுறது மூலிமா அந்த தண்ணியை வந்து டேங்க்லேருந்து வரக்கூடிய தண்ணி நல்லா ஃபில்டர் ஆகி வரும். கீழே கட்டுறது மூலிமா நிறைய நிலத்தடி நீருக்குள்ளே போகும்போது அது வந்து நல்லா ஃபில்டர் ஆகி போகும். ஸோ இது ரெண்டும் மேலேயும் கட்டுவாங்க, கீழேயும் கட்டுவாங்க. அதை நினைவில் வச்சுக்கோங்க. அந்த பைப் முழுக்க துளைகளாக இருக்கும். இப்போது இது எப்படி ஆந்திர பிரதேசில் செயல்முறைப்படுத்தினாங்க, அது அங்கே வந்து இது நிலத்தடி நீர் எப்படி வந்து அதிகரிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 அடி ஆழத்துக்கு வந்து போர் போடுறாங்க.
அந்த போரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கால்வாய் மூலிமா நேரடியாக அந்த தண்ணியை வந்து அதுக்குள்ளே வந்து போகும். இப்போ பார்த்திங்கன்னா போர் போட்டுறாங்களா, அந்த போர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அந்த கேசிங் பைப்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு 5 அடி ஆழத்துக்கு நான் வந்து கல் வந்து போடணும்னு சொன்னால அந்த கல் போட்டாங்க. இப்போ அந்த பைப் வந்து உள்ளே விடுவாங்கன்னு சொன்னோம்ல, ஸோ அந்த பெர்குலேஷன் பைப் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க துளைகள் வந்து போட்டிருப்பாங்க. அடியில் பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் ஸ்க்ரீன் கட்டியிருக்காங்க, தெரியுதுங்களா? அதான் வந்து we wire screen, அதான் அந்த வலை. ஸோ அதை வந்து அடியில் வந்து போகும். அதே போல் மேலேயும் அதோடைய நுனியிலையும் வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருப்பாங்க. கட்டிட்டு அது போட்டுட்டு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜெல்லி வந்து கொட்ட ஆரம்பிப்பாங்க. ஸோ இது கொட்டுறது மூலிமா தண்ணி வந்து நல்லா ஃபில்டர் ஆகி போகும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்சிசி ரிங் இறக்கி இருக்கக்கூடிய அந்த பைப்பு. இந்த துளைகள் இருக்கக்கூடிய அந்த மூடி வந்து பார்த்திங்கன்னா அது நடுவில் மேலே ஒரு 2 அடி ஆழத்துலேயே வந்துடும். இப்போ இந்த மாதிரி சுற்றி பேஞ்சிருக்கக்கூடிய தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எங்கே போகும், அந்த சில்ட்டு ட்ராப்புக்கு போகும். அதாவது தனியாக வந்து ஃபில்டர் ஆகி வரும்ல அந்த இடம் தான் இது. ஸோ அங்கே போயிட்டு அங்கேருந்து நேரடியாக நம்மளுடைய கிணற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா போக செய்யும். ஸோ இது வந்து நிலத்தடி நீரை அதிகரித்தது மட்டும் இல்லாமல் ஆந்திர பிரதேஷில் நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வராத போர் கூட தண்ணி வந்திருக்கு. இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த முறை உங்கள் எல்லாருக்கும் எளிமையாக புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். யாருக்காவது இந்த முறையில் வந்து சந்தேகங்கள் இருக்குது, என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்பில் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டு உங்கள் கேள்விகள் வந்து கேட்கலாம். அங்கே வந்து நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களும் பதிலளிப்பாங்க. ஸோ இதே போல் நம்ம இன்னொரு வீடியோ வந்து போட்டிருப்போம், போர்வெல்லில் எப்படி வந்து நேரடியாக நிலத்தடி நீரை சேகரிக்கிறதுன்னு சொல்லிட்டு.
அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.